வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் நிகழவிருக்கும் ஸ்ரீ ஹணுமத் ஜெயந்தி, ஸ்ரீ ஹணுமார் ஆஞ்சநேயர் அவதாரம் எடுத்த அந்த நன்னாளிலே நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற பதிவுதான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ ஹணுமத் ஜெயந்தி நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ ஹணுமத் ஜெயந்தி அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். விஸ்வாவசு தமிழ் வருஷம் மார்கழி மாதம் 4/9/5126ம் நாள் 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்றுதான் ஸ்ரீ ஹணுமத் ஜெயந்தி. அதாவது ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் ஆஞ்சநேயர் பூலோகத்தில் அவதாரம் எடுத்த நாள். ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி என்ற தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி நன்னாளில் நாம் அனைவரும் நமது கிரகங்களில் இல்லங்களில் உள்ள பூஜை அறையில் ஸ்ரீ ஹனுமார் ஆஞ்சநேயர் சித்திரப்படம், அதாவது படம் இருக்கும், இல்லை விக்கிரகம் இருந்தாலும் சரி, அதற்கு பிரம்மாண்டமாக சித்திரப்படத்துக்கு துளசி மாலை சாற்றி ஸ்ரீ ஆஞ்சநேயர் அவருடைய மார்பில் வெண்ணெயை சாற்றி அவரது நெற்றியில் செந்தூரம் அவருக்கு இட்டு உளுந்து வடை, உளுத்தம்பருப்பில் வடை செஞ்சு அதில் வெங்காயமெல்லாம் போடக்கூடாது. அதாவது கணக்கு 11 27 54 108 என்கிற கணக்கிலே வடையை செய்து அவருக்கு அந்த வடமாலையை சாற்றி அவருக்கு ஸ்ரீ ஹனுமாருக்கு அர்ச்சனை செய்து, இந்த அர்ச்சனை எப்படின்னாக்க எல்லாரும் ஏற்கனவே பதிவுலெல்லாம் போட்டிருக்கோம். விரத பூஜா விதானம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை அஷ்டோத்திரம் இருக்குது. அந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி அவருக்கு அர்ச்சனையை பண்ணிட்டு சக்கரை பொங்கல் சுத்தான்னம், சுத்தான்னம்னாக்கா பச்சரிசியில் செஞ்ச சுத்தான்னம். இந்த சக்கரை பொங்கலும் பச்சரிசியில் தான் செய்யணும். தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் செய்து தீபாராதனை அவருக்கு தீபாராதனையை காட்டிவிட்டு தங்களது குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஸ்ரீ ஹணுமார் ஆஞ்சநேயர் அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இதை நிச்சயமாக எல்லாரும் அவாவா கிரகத்தில் செய்யணும். எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பண்டிகை கிடையாது, நாங்கள் எப்படி செய்யறது அப்படின்னுட்டு உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த ஒரு வருஷம் பண்டிகை இல்லாதவாளும், அதாவது தாயார் தவறிவிட்டார், தகப்பனார் தவறிவிட்டார் என்றால் அந்த கர்மா செய்தது, அதாவது அவர்களுக்கு தகனம் கொல்லி வைத்து கர்மா செய்த மூத்த பிள்ளை மட்டும் இந்த விஷயத்தை செய்யக்கூடாது. மற்றவர்கள் அனைவரும் தாராளமாக செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது தேங்காய் மட்டும் உடைக்கக்கூடாது. வெறும் வெத்தலை பாக்கு பழம் மற்ற எல்லாம் சொன்ன பிரகாரம் செஞ்சு பூஜையை தாராளமாக பண்ணலாம், தப்பே கிடையாது. தாராளமாக பண்ணலாம் பூஜையை.
அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்றால் என்னவென்றால், தாங்கள் தங்களது கிரகத்திலே இல்லத்திலே பூஜை செய்துவிட்டு அதன் பிறகுதான் தங்களது அருகாமையில் உள்ள ஸ்ரீ ஹணுமார் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஒன்றை மட்டும் அனைவரும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவரவர்கள் அவரவர்களது கிரகத்திலே இல்லத்திலே பூஜை செய்யாமல் கோவிலுக்கு மட்டும் சென்று வந்தீர்களேயானால் தாங்கள் கோவிலுக்கு சென்று அங்கு செய்த பலனானது நிச்சயமாக கண்டிப்பாக நாம் அனைவரையும் நிச்சயமாக வந்து சேராது. இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் முதலில் நமது கிரகத்தில் இருக்கக்கூடிய அதுதான் தெய்வம், முதல் கோவில் அதான். நீ என்னை வந்து உன் வீட்டில் நான் இருக்கேன், என்னை வந்து நீ அலட்சியப்படுத்திட்டு நீ பாட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில் அந்த கோவில் இந்த கோவில்னு போயின்னு இருக்கியா அப்படின்னுட்டு சுவாமி வந்து காதிலேயே வாங்க மாட்டாராம். நாம் போயிட்டு வந்தோன்ற அது ஒரு திருப்தி வேணால் நமக்கு இருக்கும். ஆனால் இதை செஞ்சுட்டு போனேன்னா நீ உன்னோட கிரகத்தில் வீட்டில் வந்து நீ செஞ்ச இல்லையா எனக்கு, அதை செஞ்சது போகாதுன்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்டேன்னுட்டு வந்து இங்கே வந்து சொல்கிற பார்த்தியா, அதனால் உனக்கு வந்து நான் வந்து பிரமாதமாக இந்த வரத்தை வந்து நீ என்னென்னலாம் கேட்குறியோ அத்தனை வரத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னுட்டு பகவானாகப்பட்டவர் சொல்கிறாராம். அதனால தான் எதுவுமே சரி, முதல்ல நம்ம ஹிருதயத்தில் இருக்கிற கோவில் முதல் கோவில். ரெண்டாவது கோவில் எதுன்னு கேட்டேன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறை தான் பிரதானமான கோவில், இரண்டாவது கோவில். அதற்கு அப்புறமாகத்தான் நாம் வந்து நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு கோயில்களுக்கெல்லாம் செல்ல வேண்டும். அப்படி பண்ணாதான் நமக்கு வந்து சுவாமியினுடைய பரிபூர்ண பலன் கிடைக்கும். இந்த ரெண்டுத்தையும் பண்ணாமல் நாம் அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தோம்னா எதுவுமே பலன் இல்லைன்னு தான் தர்மசாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு. இந்த மாதிரி நாம் வந்து நம்ம வீட்டிலே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஹனுமார் கோயிலுக்கு, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அப்படின்னா நமக்கு அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ ஹனுமார் ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
இதை மட்டும் செஞ்சால் போருமா? ஸ்ரீ ஹனுமாருக்கு இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை எல்லாரும் நித்தியமே சொல்லணும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சொல்லணும். இப்போ அதனுடைய பலாபலனை தான் சொல்ல போகிறேன். ஸ்லோகத்தையும் சொல்லிவிட்டு அதனுடைய பலாபலனும் சொல்ல போகிறேன். எல்லாரும் கையை கூப்பிட்டு எல்லாரும் தீபாராதனை எல்லாம் பண்ண உடனே உங்கள் கிரகத்தில் இல்லத்தில் பண்ண உடனேயே சாமிக்கு பண்ண உடனேயே ரெண்டு கையையும் கூப்பிக்கிங்கோ. குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்ததா ஸ்லோகம். ஆஞ்சநேய மதிபாட்டலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூல வாசினம் பாவயாமி பவமான நந்தனம் யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதம் அஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூரண லோச்சனம் மாருதிம் நமத ராட்ச சாந்தகம் மனோஜவம் மாருத துல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசானமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் நித்தியமே சொல்லிட்டு சின்ன குழந்தைகள் முதல் பெரியவா வரைக்கும் தினமுமே பூஜை அறையில் கார்த்தால சொல்லணும். சாயந்தரம் வேளை விளக்கேற்ற கூடாது. காத்தால அதிகாலையில் விளக்கேற்றணும், கார்த்தாலேயே சொல்லணும். இதை சொன்னேன்னா அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பானது பிரமாதமாக இருக்கும், ஞாபக சக்தியானது நல்லா இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உடலானது ஆரோக்கியமாக பிரமாதமாக இருக்கும். எதை கண்டும் பயமே இருக்காது. பரீட்சை எழுத போகிறோம், பயமாக இருக்குது எனக்கு அப்படின்றவா இருப்பா. இல்லைனாக்கா வேறு யாராவது அவளுடைய குடும்ப சூழ்நிலைக்கு கடன் வாங்கியிருப்பா, ஐயோ கடன்காரன் வந்துட போகிறானே அப்படின்ற பயமானது இருக்கும். எந்த விதமான பயமும் இருக்காது. இந்த ஸ்லோகத்தை சொன்னோன்னா பயங்கிறது இருக்காது உடம்புல யாருக்குமே, மனசில். உத்தியோகமானது பிரமாதமாக கிடைக்கும். விவாகம் திருமணமானது ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிறவாளுக்கெல்லாம் நடக்கும். சத்சந்தான பாக்கியம், விவாகம் ஆயிடுத்து வருஷக்கணக்காகுது, புத்திரபாக்கியமானது இல்லை அப்படின்றவாளுக்கு சத்சந்தான பாக்கியமானது உண்டாகும். தீர்க்க சுமங்கலி பாக்கியமானது ஸ்திரீகள் பெண்களுக்கெல்லாம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவா, வியாபாரம் செய்யக்கூடியவாள்ல பிரமாதமாக வியாபாரமானது அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கும், நன்னா இருக்கும், க்ஷேமமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தேன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தினந்தோறும் தேவையான சகல விதமான சந்தோஷங்களும் இந்த ஒரு ஸ்லோகத்திலேயே அடங்கி போயிடுத்துன்னு தான் சொல்லியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஹனுமாராகப்பட்டவர் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு அனைத்து தெய்வங்களுடைய வரங்களும் 33 கோடி தேவர்களுடைய வரங்களும் அனைத்தும் பெற்ற ஒரே தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஹனுமார். நாம் இவரை பிடிச்சிட்டோம்னால இவர் போய் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுவார், நீங்கள் எல்லாரும் அவளுக்கு இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது, அதை தீர்த்து வைங்கோ தீர்த்து வைங்கோன்னு சொல்லுவோம். ஆனால் உடனே நடந்துருமான்னு கேட்காதீங்க, எல்லாம் நாள் படம் தான் வரும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்லி நம்மளுடைய உடம்புல வந்து நாம் வந்து உரி ஏற்றி வச்சுக்கிறோமோ, ஆனால் பக்தியோடு சொல்லணும். ஆனால் இவரும் சொல்லிட்டார், வாத்தியார் சொல்லிட்டார், அவர் சொன்னதுனால ஒரு கடமைக்காக நான் செய்கிறேன் அப்படின்னாக்கா எந்த பலனும் கிடையாது. உங்களுடைய மனசில் லயிச்சு எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு உங்கள் மனசில் வந்து ஒரு மனதாக அவரை வந்து ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஹனுமாரை வந்து உங்கள் மனசில் நிறுத்தி சொல்லணும். அது உங்களுக்கு நாள்பட நாள்பட அதனுடைய பலாபலனை வந்து நீங்கள் அனுபவிப்பீள். அப்போ தான் உங்களுக்கு அது புரியும்.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரீ ஹணுமத் ஜெயந்தி அன்றைய தினத்தில் ஸ்ரீ ஹணுமார் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு அவன் பிரகாரம் செய்து தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.